Welcome to DOLPINE CHEMICAL. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாம் போடுற ஒவ்வொரு யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். நம்மக்கிட்ட HDP bottle, floor cleaner, toilet cleaner, liquid detergent, dishwash ஜெல்லுக்குள்ள transparent பாட்டில் எல்லாமே கிடைக்கும். வேணுங்கிறவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணிக்கங்க, கீழே உள்ள நம்பருக்கு. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கார்போபல் பவுடர். கார்போபல் பவுடர்னா என்ன, அதை எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். பினாயிலில் வந்து மெயினாக திக்னஸ்க்கு பயன்படுறது கார்போபல் பவுடர் தான். பாலிவினைல் கார்பாக்சி பாலிமர் இதோட கெமிக்கல் நேமு கார்போபல் பவுடருக்கு வந்து இது வந்து தண்ணியில் வந்து கரையக்கூடிய பொருள். வெள்ளை நிறத்தில் இருக்கிற பவுட்ரு ஃபார்மில் இருக்கும் இந்த கார்போபல் பவுட்ரு. இப்போ கார்போபல் பவுடர் யூஸ் செய்யணும் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மெயினாக வந்து பினாயிலுக்கு வந்து திக்னஸ் ஏஜெண்ட்டாக பயன்படுது. பினாயில் வந்து நல்லா திக்காக வேணும் அப்படிங்கிறதுக்கு பயன்படுது. அடுத்து சானிடைசர் ஜெல்லு, காஸ்மெட்டிக் இண்டஸ்ட்ரீஸ் திக்னஸ் எல்லாம் லோஷனாகவும் பயன்படுது இது. இப்போ நம்ம வந்து கார்போபல் பவுடரில் பினாயில் எப்படி மேக்கிங் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து 20 கிராம் கார்போபல் பவுடர் மட்டும் எடுத்துக்கிறோம். 1 லிட்டர் காம்பவுண்டுக்கு 20 கிராம் கார்போபல் பவுடரு DEA ஒரு 5 ml எடுத்துக்கிறோம். 20 கிராம் கார்போபல் பவுடரை வந்து இப்போ நான் வந்து ஒரு பக்கெட்டில் கொட்டிக்கிறேன். இதில் வந்து 6 லிட்டரு தண்ணி ஆட் பண்ணுறேன். இந்த கார்போபல் பவுடரோட டிஇஏயும் கலக்கும்போது நல்லா திக்காக மாறும். அப்படி இல்லைன்னா நீங்கள் கார்போபல் பவுடர் ஒரு 20 கிராம் எடுத்து 20 லிட்டர் தண்ணியில் நீங்கள் முத நாளே ஊற வச்சுட்டிங்கன்னா அதுவாகவே கரைஞ்சிரும். உங்களால் நார்மலாக வந்து இதில் கரைக்க முடியலை அப்படின்னா தண்ணியில் முத நாளே போட்டு வச்சுட்டிங்கன்னா, ஊற வச்சுட்டிங்கன்னா அதுவாகவே கரைஞ்சி அதுவாகவே திக்னஸை தண்ணியிலே திக்னஸாக மாறிடும். இப்போ நான் வந்து ஒரு மிஷினை வச்சு இந்த இதில் கலக்கிறேன். கார்போபல் பவுடர் மட்டும் போட்டு இப்போ 6 லிட்டர் தண்ணியில் நல்லா கலக்கி விடுறேன்.
ஏன்னா கார்போபோல் பவுட்ரு தண்ணியில் வந்து டக்குன்னு கரையாது. ஆனால் வந்து நீங்கள் முத நாளே ஊற வச்சிட்டிங்கன்னா அந்த தண்ணியிலேயே அப்படியே வந்து அது கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி திக்னஸ்க்கு கொண்டு வரும். இல்லைன்னா இது மாதிரி மிஷின் வச்சு, இல்லைன்னா பிளெண்டிங் மிஷின் வச்சு கலக்குனிங்கன்னா நல்லா கரைஞ்சிரும். இப்போ நான் வந்து 6 லிட்டர் தண்ணிக்கு 20 கிராம் கார்போபோல் பவுடர் போட்டு கலக்கிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு அடுத்து இன்னும் ஒரு 14 லிட்ரு 15 லிட்டர் வரைக்கும் தண்ணி ஊற்றிக்கலாம் அதில். இதில் வந்து இப்போது டிஇஏ சொல்யூஷன் ஒரு 5 ml add பண்ணுறேன். இந்த 20 கிராம் கார்போபோல் பவுடரோட டிஇஏ 5 ml add பண்ணோம்னா இது வந்து நல்லா திக்னஸாக மாறிக்கும். இதை வந்து கலக்கும்போது நல்லா கலக்கி விடணும். இப்போ வெறும் கார்போபோல் பவுடர் மட்டுங்கிறதுனால உங்களுக்கு வந்து தண்ணி வந்து நார்மலாக தான் இருக்கும். அடுத்து வந்து டிஇஏ சொல்யூஷன் ஊற்றும் போது இது வந்து திக்னஸ்க்கு மாறிக்கும். ஒரு 5 ml DEA solution வந்து ஊற்றுறேன். ஊற்றிட்டு இப்போ நல்லா கலக்கி விட்டுட்டு எடுத்து பார்த்தோம்னா நல்லா ஜெல்லு பதத்துக்கு வந்திருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் இது எந்த அளவுக்கு திக்னஸ் ஆகிருக்குதுன்னு. நார்மல் தண்ணியிலேருந்து இப்போ கார்போபோல் பவுடர் போட்டு இப்போ அதில் டிஇஏ சொல்யூஷன் போடுறதுனால நல்லா திக்னஸ் வந்திருக்குது. இப்போது பினாயில் காம்பவுண்டை வந்து அந்த கார்போபோல் பவுடரோட மிக்ஸ் பண்ணோம். ஆனால் என்னென்னா இன்னொரு பக்கெட்டை எடுத்து எப்போதுமே பினாயில் காம்பவுண்டையும் செண்டையும் ஃபஸ்ட்டு ஒன்றா கலக்கிட்டு, ஃப்ராக்ரன்ஸையும் பினாயில் காம்பவுண்டையும் ஒன்றா கலக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தண்ணியில் ஆட் பண்ணுங்கள். இப்போ பினாயில் 1 லிட்டர் காம்பவுண்ட் எடுத்து, பினாயில் காம்பவுண்ட் எடுத்து ஒரு பக்கெட்டில் தனியாக ஊற்றிருக்கிறேன். இதில் வந்து ஒரு 50 ml fragrance நான் அதில் யூஸ் பண்ணுறேன். இதை வந்து தனியாக நல்லா கலக்கி விட்டுக்கணும்.
வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறதுனால நான் பக்கெட்டில் கையில் வச்சு பக்கெட்டை கலக்கி விட்டுக்கிட்டு இருக்கிறேன். நீங்கள் ஒரு ஸ்டிக்கோ இல்லைன்னா ஒரு பிளெண்டரோ வச்சு நல்லா கலக்கி விட்டிங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகிக்கும். இந்த பினாயில் காம்பவுண்டையும் செண்டையும் தனியாக மிக்ஸ் பண்ணுறது என்ன காரணம்னா, இது ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணியில் ஆட் பண்ணி அப்புறம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக கலக்கி விட்டிங்கன்னா நீங்கள் பாட்டில் ஊற்றி எத்தனை நாள் வச்சுருந்தாலும் இந்த மேலே வந்து ஒரு இன்ச்சுக்கு வெள்ளையாக நிற்கிறது வந்து அந்த அளவுக்கு நிற்காது. அதுதான் மெயின் காரணம். இப்போ கலக்கி விட்டுட்டு அந்த கார்போபோல் தண்ணியோட இந்த பினாயில் காம்பவுண்டையும் ஊற்றியாச்சு. இன்னும் வந்து 14 லிட்டரு தண்ணி ஊற்றணும். இப்போது ஏற்கனவே 6 லிட்டரு தண்ணி ஊற்றிருக்கு. இன்னும் 14 லிட்டரு தண்ணி ஊற்றி அதையும் வந்து இந்த பினாயில் காம்பவுண்டு கார்போபோலோட மிக்ஸ் பண்ணதில் ஊற்றினோம்னா நல்லா திக்னஸாக மாறும். மொத்தம் ஒரு 14-15 லிட்டர் வரைக்கும் தண்ணி ஊற்றிக்கலாம். இன்னும் தண்ணி வேணால் உங்களுக்கு கூடுதலாக வந்து ஒரு லிட்டரு காம்பவுண்டுக்கு நீங்கள் 25 லிட்டர் வரைக்கும் கூட கலக்கிக்கலாம். கார்போபோல் பவுட்ரு மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய ரேட் எவ்வளோன்னா 100 ரூபாய்ங்க. 100 கிராம் பவுட்ரு வந்து 100 ரூபாய்க்கு கிடைக்கும் நமக்கு. அப்போ வந்து 20 கிராம் கையில் 20 ரூபா வரும். CARBOPOL பவுட்ரு 20 கிராம் பவுட்ருக்கு வந்து 20 ரூபா வரும். இப்போது அந்த 14 லிட்டர் தண்ணியையும் இந்த பினாயில் காம்பவுண்டோட இந்த 14 லிட்டர் தண்ணியை ஊற்றினதுக்கு அப்புறம் பாருங்கள் பினாயில் வந்து எந்த அளவுக்கு திக்காக வந்துருக்குதுங்க. இது வந்து நார்மலாக நம்ம கார்போபோல் இல்லாமல் பண்ணுறத விட நல்லா திக்னஸ் வந்துருக்குது. இப்போ இதை நம்ம ஒரு பாட்டில் ஊற்றி பேக் பண்ணால் கடைக்கு சேல்ஸுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஒவ்வொரு ஏரியாலையும் ஒவ்வொரு மாதிரி ரேட்டில் விற்கிறாங்க பினாயில். இது வந்து கொஞ்சம் திக்னஸ் அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து கடைக்கு வந்து 25லேருந்து 30 வரைக்கும் கூட கொடுக்கும். 25 ரூபாய் கொடுக்கலாம். அவங்க கடைக்காரங்க 40, 50 இந்த ரேட்டுக்கு கொடுப்பாங்க. பாட்டில் டிசைனை பொறுத்து இருக்குது ரேட்டும்.
மேக்ஸிமம் CARBOPOL POWDER போட்டு கலக்கி எடுத்தால் பினாயில் கலக்கி எடுக்கும்போது ஃபில்ட்ரு பண்ணி பாட்டிலில் ஊற்றுங்க. ஏன்னா சின்ன சின்ன கட்டிகள் இருந்தால் கூட அது வந்து அந்த ஃபில்டரில் வடிகட்டியில் நின்றும். லேபிள் ஒட்டி கடைக்கு அனுப்ப வேண்டியது தான். இது ஒரு லாபகரமான தொழில் தான், நஷ்டம் வராது. நம்ம வீடியோ இது வரைக்கும் பார்த்ததுக்கு நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லான ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். நன்றி.